கரூரில் தவெக கூட்டத்தில் நடந்திருக்கும் சம்பவம் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. Vijay எங்கு சென்றாலும் துரத்தி செல்லும் இளைஞர்கள் கூட்டம்தான் இந்த விபத்துக்கு காரணமா அல்லது பாதுகாப்பு கொடுக்க தவறிய காவல்துறையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாமக்கல்லில் இருந்து கரூருக்கு Vijay வாகனம் வந்து கொண்டு இருந்துள்ளது. அப்போது கேரவனுக்குள் Vijay சென்றுவிட்டார். Karur ஊருக்குள் வரும் வரை கேரவனுக்குள் Vijay இருந்திருக்கிறார். இவரை பார்க்க வழிநெடுக மக்கள் இருந்துள்ளனர். வழக்கம் போல கேரவனின் முன் இருக்கையில் Vijay இல்லை. இதனால் விஜயை தொண்டர்களால் பார்க்க முடியவில்லை. ஏறக்குறைய 2 கிலோமீட்டர் வரை Vijay வாகனத்தை துரத்தி கொண்டு தவெக கட்சியினர் வந்துள்ளனர். அந்த கூட்டமும் சேர்ந்து கொண்டதால் கூட்டம் கட்டுக்கடங்காமல் சென்றதாக கூறப்படுகிறது. காவல்துறை உயர்மட்டத்தில் தான் Vijay கூட்டத்துக்கு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகிறது. காவல்துறையும் நல்ல பாதுகாப்பு கொடுத்தது என்றுதான் Vijay Karur கூட்டத்தில் கூறுகிறார். ஆனால் அதே சமயம் கேரவனில் பேசிக்கொண்டு இருந்த Vijay மீது பல்வேறு திசைகளில் இருந்து செருப்பு வீசப்படுகிறது. இதுவும் பதிவாகியுள்ளது. இது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. கண்டிப்பாக Vijay ரசிகர்கள் அல்லது தொண்டர்களாக இருந்தால் செருப்பை வீசியிருக்க மாட்டார்கள். எதற்காக மின்சாரம் தடை செய்யப்பட்டது என்ற கேள்வியும் எழுகிறது. இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் பதிலளிக்க வேண்டும். புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஏன் இன்னும் வெளியே வந்து விளக்கம் அளிக்கவில்லை? தவெக தலைவர்கள் எங்கே சென்றார்கள்? ஜெனரேட்டர் வைத்துதான் மின்சாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஏற்பாடு செய்து இருப்பது தவெக. ஆனால் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் ஜெனரேட்டர் வைத்திருக்கும் தகர கொட்டகையை கிழித்து கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஜெனரேட்டருக்கு சென்ற மின்வயர் கட்டாகி இருக்கிறது. ஆனால் அரசு வழங்கும் மின்சாரம் அந்த பகுதியில் தடையாகவில்லை என்றுதான் அங்கு வசித்து வரும் ஒருவர் பேட்டியில் கூறியிருக்கிறார். அப்போதுதான் கூட்டத்தில் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து விபத்து ஏற்படுகிறது. மேலும் ஆம்புலன்ஸ் வரும்போது அங்கிருந்தவர்கள் பதறி ஓடி அங்கிருந்த குழிக்குள் விழுந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கூட்டம் நடக்கும் என்று தெரிந்தும் ஏன் அந்த குழிகளை சரி செய்யவில்லை? ஏன் தவெக நிர்வாகிகள் இதை கண்டுகொள்ளவில்லை? இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தவெகவில் சரியான கட்டமைப்பு இல்லை என்பதுதான் தெரிகிறது. இதை நான் ஏற்கனவே என்னுடைய முதல் Vijay தொடர்பான வீடியோவில் கூறியிருக்கிறேன். அனைத்து கட்சிகளிலும் தனித்தனி அமைப்புகள் இருக்கின்றன, தொண்டர்கள் படை இருக்கிறது. ஆனால் Vijay ஏன் இது மாதிரி அமைக்கவில்லை? கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது தொண்டர்கள் படை ஒழுங்குபடுத்த வேண்டும். வேண்டுமென்றே ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்குள் வந்தது, காவல்துறை லத்தி சார்ஜ் செய்தது, அதனால்தான் கூட்டம் அலைமோதியது. இதில் சந்தேகம் இருக்கிறது, சதி இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை போன்றவர்கள் சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றனர். ஏன் உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கவில்லை என்ற கேள்வியையும் எதிர்க்கட்சியினர் எழுப்பியிருக்கின்றனர். நியாயம் கோரிதான் தவெகவும் நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளது. தற்போது தவெக மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது சரிதான். ஆனால் காவல்துறை கோட்டை விட்டதா என்ற சந்தேகமும் எழுகிறது. இளைஞர்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களது பெற்றோருக்கு நீங்கள் ஒரே குழந்தையாக இருக்கலாம். ஏன் சினிமா போதையில் வாழ்க்கையை இழக்க வேண்டும்? அரசியல் என்பது வேறு, நிஜ வாழ்க்கை என்பது வேறு. அரசியல் சினிமாவுடன் உங்களது வாழ்க்கையை தொடர்பு படுத்த வேண்டாம். ஒரு கட்டத்தில் கூட்டத்தில் என்ன நடக்கிறது என்பது விஜய்க்கு தெரியாமல் இல்லை. கேரவன் மேல் நின்று பேசிய Vijay தொடர்ந்து பேசலாமா ஆதவ் என்று கேட்கிறார். ஆதவும் ஆமாம், பிரபுவுக்கு ஃபோன் பண்ணு என்றார். தொடங்குவதற்கு முன் Vijay டாக்டர் பிரபு என்று அழைக்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்கனவே விபத்து நடந்திருப்பது தெரிந்துள்ளது. தெரியவில்லை என்று கூற முடியாது. இனி Vijay என்ன செய்ய வேண்டும் என்றால் அமைப்பை சரி செய்து கொண்டு களத்தில் இறங்க வேண்டும். இதனால் அரசியல் வாழ்க்கையில் இருந்து Vijay வெளியேற வேண்டும் என்பது அவசியமில்லை. வாரத்திற்கு ஒருமுறை என்று Vijay மக்களை சந்திப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாரத்திற்கு ஒருமுறை என்று கூடும்போது கண்டிப்பாக கூட்டம் கூடத்தான் செய்யும். நகருக்குள் அரசியல் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. நகரின் வெளிப்புறத்தில் அனுமதிக்க வேண்டும். அதுவும் பொது போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இல்லாத அளவிற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். Karur கூட்டத்திற்கு 500 காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கப்பட்டது என்று காவல்துறை சார்பில் கூறப்படுகிறது. எத்தனை காவல்துறையினர் கொடுக்கப்பட்டு இருந்தாலும் கரூரில் கூடிய கூட்டம் முறையில்லாமல் கூடியிருக்கிறது. கூட்டம் கட்டுப்படுத்தப்பட்டதா என்ற கேள்வியும் எழுகிறது. 10,000 தொண்டர்கள் வருவார்கள் என்று தவெக கூறியுள்ளது. அதற்கு தகுந்தவாறுதான் காவல்துறையினரை வழங்கியிருப்பார்கள். 500 பேர் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறது. களத்தில் இருந்தவர்களே கூறுகிறார்கள், நுழைவாயிலில்தான் காவல்துறை இருந்தது என்று. வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கேட்கிறார். பொறுப்பு டிஜிபி ஏன் பணியில் போட்டிருந்தீர்கள்? அஜித்குமார் வழக்கை மட்டும் முந்திக்கொண்டு சிபிஐயிடம் ஒப்படைத்த முதல்வர் ஏன் இந்த வழக்கையும் சிபிஐயிடம் ஒப்படைக்கவில்லை என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். கூட்டத்தை கலைப்பதற்காக ஆம்புலன்ஸ் வந்ததா என்றும் உள்ளூர் மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். சம்பவம் நடந்த பின்னர் Karur அரசு மருத்துவமனைக்கு சென்று உயிரிழந்தவர்கள் மற்றும் காயம் அடைந்தவர்களை பார்க்க வேண்டும் என்று Vijay கேட்டதாகவும், ஆனால் மாநில அரசு அனுமதி மறுத்திருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கிறது. இது எந்தளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. ஆனால் சென்னைக்கு வராமல் திருச்சியில் Vijay தங்கியிருந்து என்ன நடக்கிறது என்பதை கவனித்திருக்கலாம். உளவுத்துறை என்ன செய்து கொண்டு இருந்தது? தினமும் முதல்வருக்கு அறிக்கை கொடுக்கும் உளவுத்துறை கோட்டை விட்டதா? Vijay கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் வருவார்கள் என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். இதை அரசுக்கும் தெரிவித்திருப்பார்கள். Vijay கூட்டத்தை சாதாரணமாக காவல்துறை எடுத்துக்கொண்டது ஏன்? இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தார்களா என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. Karur சர்வீஸ் சாலை நுழைவாயிலில் கவின் என்பவர் தனது மகனுடன் காத்துக்கொண்டு இருந்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பதிவில், நானும் எனது மகனும் காத்து கொண்டு இருந்தோம். அப்போது Vijay பாலத்தின் அருகே வந்தபோது கூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் Vijay கேரவன் மேலே வந்து கைகளை அசைத்தார். ஆனால் அதன் பிறகு அவர் உள்ளே சென்று தனது கதவு ஷட்டர்களை மூடிக்கொண்டு வாகனத்திற்குள் சென்றார். அதனால் அந்த இடத்திலிருந்து சுமார் 800 மீட்டர் வரை மக்கள் அவரை பார்க்க முடியவில்லை, நானும் உட்பட. அதனால் அந்த கூட்டம் Vijay வாகனத்தின் பின்னால் சென்று அந்த குறிப்பிட்ட இடத்தில் இருந்த கூட்டத்துடன் சேர்ந்து கூட்டத்தை அதிகரித்தது. அவர்களில் பெரும்பாலோர் இளைஞர்கள். போலீசாரால் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மதியம் 12 மணிக்கு வரவேண்டிய Vijay மாலை 7 மணிக்கு வந்ததுதான் விபத்துக்கு மிகப்பெரிய காரணம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இனிமேலாவது அரசும் கட்சிகளும் பாடம் கற்றுக்கொண்டு அரசியல் கூட்டங்களுக்கு நெறிமுறைகளை வகுப்பார்கள் என்று நம்புவோம். எனவே பல்வேறு காரணங்கள் வெளியாகி வருகிறது. இந்த சூழலில் நாம் எதையும் தெரியாமல் கூறுவது தவறு. நீதிமன்ற விசாரணை, சிபிஐ விசாரணை என்று கேட்கின்றனர். நீதிமன்றத்திலும் வழக்கு இருக்கிறது. பார்க்கலாம் இந்த வழக்கை நீதிமன்றம் எப்படி அணுகுகிறது என்று. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.